எல்லாருக்கும் வணக்கம். நேற்று தங்கத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சேதாரம், மெயினாக சேதாரம், அதுக்கு எதுக்குங்க வாங்குறவங்ககிட்ட பில்லை போடுறீங்க ஒரு சில பெர்சன்டேஜை போட்டு அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் என்னைய மாதிரியே டவுட் இருக்கு, ஆதரவாகவும் பேசியிருந்தீங்க. நிறைய பேர் இதெல்லாம் சாத்தியமாகுமா, உனக்கு அறிவு இருக்கா, நீ பார்க்கறது விவசாயம், இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத டாபிக்லாம் சொல்லியிருந்தீங்க. இருக்குங்க, கண்டிப்பாக சம்மந்தம் இருக்கு. நான் கேள்வி கேட்பேன் என்னன்னா, ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு ஒரு கத்திரிக்காய் மூடையை கொண்டு வர ஆளை வச்சு பிறக்கி அவங்களுக்கும் கூலி கொடுத்துட்டு தான் கொண்டு வராங்க, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கையில ஒரு மூடை ஒரு 100 கிலோ வருது, சொத்தை பழம் டேமேஜ் எல்லாம் இருக்கு, ஓகேங்களா? அதை வந்து மார்க்கெட்டுக்கு கொடுக்கும்போது அந்த மார்க்கெட்டில் கமிஷன் வாடகை எல்லாமே போகும், அதெல்லாம் விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் அந்த விவசாயிக்கு 100 கிலோக்கு கொடுப்பீங்களா? ஏன்னா விவசாயி வந்து கழிச்சு 70 கிலோ தான் கொண்டு வந்திருப்பாங்க, 30 கிலோ வேஸ்டேஜ் ஆயிருக்கும். ஓகே, அதில் பிறக்கிறதுக்கு கூலி கூட ஒரு 4-5 பேரை வச்சு பிறக்கிருப்பாங்க. இப்போ விவசாயி அந்த 100 கிலோவுக்கு பணம் கேட்பாங்களா, இல்லை அந்த 70 கிலோவுக்கு கேட்பாங்களா, இல்லை அந்த பிறக்குன அந்த ஆளுங்க அவங்களுக்கெல்லாம் சேர்த்து கூலி கேட்குறாங்க? கிடையாதுங்க. நான் கேட்ட கேள்வி சரியா தப்பான்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது தங்கம் அப்படிங்கிறது ஒரு ஆடம்பரம், ஆபரணம். ஆனால் விவசாயங்கிறது அத்தியாவசியம். அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கொஞ்சமாவது விவசாயத்துக்கு கொடுத்துருக்கலாம்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. சரி, இதை கரெக்டாக பேசியிருக்கோம்னு நினச்சிருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.